ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இதுதான் beach part two. Part one பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
ஜாலியா ஜிம்கானா ரெண்டுல ஒண்ணு பார்க்கலாம். நிக்கிறியா தெம்பா? ரெண்டுல ஒண்ணு பா- ரெண்டுல ஒண்ணு பார்க்கலாம்.
சாய் ஏந்திரு, சாய் சாய் ஏந்திரா, சாய் ஏந்திரு, சாய் சாய்.
நிக்கிறியா நண்பா?
என்ன இந்த பையன் இப்படி தூங்குறானே? சாய் எழுந்துடுடா.
ஓ, எல்லாம் கனவா? பீச்சுக்கு வந்துட்டோமா இல்லையா?
ஆ, பீச்சுக்கு வந்தாச்சு சாய்.
ஏ ஜாலி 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 ஜாலி.
ஆனா முதல்ல விவேகானந்தர் இல்லத்துக்கு போயிட்டு தான் பீச்சுக்கு போவோம்.
ஆ
ஆ இல்ல, ஆமா. ஏன் அங்க பாருங்க, விவேகானந்தர் இல்லத்துக்கு வந்தாச்சு.
வாவ், இதான் விவேகானந்தர் இல்லமாக்கா?
ஆமா ஆமா, வா உள்ள போலாம். இது உள்ள நிறைய paintings, statues, three D show கூட இருக்கு. ஆனா எல்லாரும் ஒண்ணு நல்லா கவனிச்சுக்கோங்க, யாரும் உள்ள போன் எடுத்துட்டு போனா போட்டோ எடுக்க கூடாது, புரிஞ்சுதா?
ஓகேக்கா, அப்ப நம்ம ஃபோன்லாம் சுவிட்ச் ஆஃப் பண்ணி எடுத்துட்டு போகணுமா?
ஆமாண்டா செல்லக்குட்டி.
சரி வாங்க எல்லாரும் உள்ள போலாம்.
வாவ் அக்கா, உள்ள எல்லாமே சூப்பரா இருந்ததுல்ல. எனக்கு அந்த த்ரீ டி ஷோவும் அந்த கார்ட்டூன் தான்க்கா எனக்கு ரொம்ப பிடிச்சது. உனக்கு?
எனக்கு அந்த த்ரீ டி பெயிண்டிங்ஸ் தான் ரொம்ப பிடிச்சிருந்தது.
எனக்கு அந்த ஸ்டாச்சூஸ் எல்லாமே எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
என்னது சாச்சூச்சா? அது ஸ்டாச்சூஸ் சொல்லு பார்க்கலாம்.
ஸ்டாச்சூஸ்.
ஆ, இப்படி சொல்லணும். சரி, நம்ம எல்லாரும் போய் கிளம்பலாமா பீச்சுக்கு?
விவேகானந்தர் எதனால ஃபேமஸ் ஆனாரு உங்க யாருக்காச்சும் தெரியுமா?
ம்,
நம்ம கூட வீடியோல கூட பார்த்தோமே.
அது ஃபுல்லாக இங்கிலீஷ்லேயே இருந்ததுக்கா, எனக்கு ஒன்றுமே புரியல.
ம் சரி, சிக்காகோல ஸ்பீச் பேசினப்போ அவரு ஸ்டார்டிங்ல எல்லாருமே லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன் தான் ஆரம்பிச்சாங்களாம். ஆனா நம்மளுடைய விவேகானந்தர் மட்டும்தான் பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் அப்படின்னு ஆரம்பிச்சாராம். அவர் சொன்ன அந்த ஒரு வார்த்தைக்காக தான் எல்லாருமே விவேகானந்தர் பேசினதை உன்னிப்பா கவனிக்க ஆரம்பிச்சாங்க. அதனாலதான் விவேகானந்தர் ஃபேமஸும் ஆனாரு.
வாங்க போய் வண்டியில உட்காரலாம். பீச் வந்துச்சு, வண்டியை நிப்பாட்டுங்கோ.
ஏ, பீச்சுக்கு வந்தாச்சு. செம்ம கூட்டமா இருக்குக்கா.
ஆமா ஆமா, எனக்கு ஐஸ் தான் வேணும். நான் ஐஸ் சாப்பிட்டு தான் விளையாட வருவேன்.
நபிகா இரு, நானும் வரேன், ஓடாத இருடி.
ஓடாம இருந்தானே சொன்னேன், எதுக்கு ஓடி வர? ஆன்ட்டி ஐஸ் வாங்கி தரீங்களா? ஆ வாங்கி தரேன். அரிதா, நபிகா இங்க வாங்க, ஐஸ் வாங்கி தரேன். இதோ வந்துட்டேம்மா, இதோ வந்துட்டேன் ஆன்ட்டி.
ஐஸ்னால முன்னாடி வந்து நிப்பாளே.
பசங்களா, உங்களுக்கு எந்த ஐஸ் வேணுமோ வாங்கிக்கோங்க. அங்கிள் எனக்கு சாக்கோ பார் தாங்க அங்கிள்.
இந்தாம்மா. ஒரு மேங்கோ ஐஸ் அங்கிள். அங்கிள் எனக்கு அந்த கோன் ஐஸ் வேணும் அங்கிள்.
அங்கிள் எனக்கு அந்த கம் ஐஸ் வேணும்.
மா என்கிட்ட கம் ஐஸ்லாம் இல்லம்மா.
ஐயோ uncle, cup ice, cup cup. அண்ணா எனக்கு அந்த பெரிய ஐஸ் இருக்குல்ல, அது தாங்க.
இம்மா பெரிய ஐஸா? எப்படி எப்படி அரிதா நீ சாப்பிடுவ?
கண்ணு வைக்காத, நான் சாப்பிடுவேன் அதெல்லாம். ம் இந்த அம்மாவை பார்த்து இப்போ எல்லாரும் கண்ணு வைக்கிறாங்க. என்னம்மா சொன்ன? ஒன்றும் இல்லடா செல்லம்.
எனக்கு மில்க் ஷேக் தாங்க அங்கிள்.
தம்பி எனக்கு அந்த வாட்டர் can packet தாப்பா.
பேக்கெட் இல்லக்கா, கேண்டா இருக்கு. பரவாயில்லையாக்கா?
சரி தம்பி, டோட்டலாக எவ்வளோ ஆச்சுன்னு பாரு. ம்,
மொத்தமா முன்னூத்தி ஐம்பது ரூபாய் ஆச்சு.
சீக்கிரமா சாப்பிட்டு எல்லாரும் விளையாட போங்க. ஓகேம்மா. ஏ பாத்து பாத்து.
நபிகா இரு வரேன். நபிகா
ஏ
ஓகே, இப்படி வா, இப்படி வா, இப்படி வா.
ஏ
ஏய் ஏய் இருங்க வரேன்.
சரி வீட்டுக்கு போலாமா?
அது இவ்வளவு சீக்கிரமா?
ஆமாமா, இப்பதானே வந்தோம், இவ்வளோ சீக்கிரம் ஏமா போகணும்? சும்மா சொன்ன, இன்னும் கொஞ்ச நேரம் விளையாடுங்க, ஆனா சீக்கிரம் வந்துடணும் சரியா? நம்ம போறதுக்குள்ளே டைம் ஆயிடும். ஓகே ஆண்டி.
ஓகேம்மா.
கோகுலண்ணா, சாயண்ணா, கவியக்கா, பிரஞ்சனா, நவிக்கா, ஹரிதக்கா, ஆண்டி எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் யாருன்னு தெரியுதா? நான் தான் சஞ்சனா.
சஞ்சனாவா? ஆ சஞ்சனா எப்படி இருக்க? சஞ்சனா யாருன்றது உங்களுக்கு தெரியலன்னா நம்ம ஜூக்கு போனோம்ல, அந்த வீடியோ லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். அதை போய் பார்த்து சஞ்சனா பத்தின ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்கோங்க.
எப்படிம்மா இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஆ நல்லா இருக்கேன் ஆண்டி. நல்லா இருக்கும்மா. சஞ்சனா எங்கேயும் போயிடக்கூடாது, மம்மி கூடயே இருக்கணும் சரியா? சரிங்க ஆண்டி. ஓகே டைம் ஆயிடுச்சு, கிளம்பலாமா? அவனா எவ்வளோ நேரம் இங்கே இருக்கிறது நம்ம? ஓகே போலாம். கவியம்மா நீங்க போ போற வழியில எங்களை டிராப் பண்ணிடுறீங்களா? ஆ ஓகே. இதெல்லாம் என்ன இருக்கு?
சரி வாங்க, நம்ம போய் பஸ்ல உட்காரலாம். அக்கா, உங்க எல்லாரையும் பார்த்தோன்னே அடையாளம் கண்டுபிடிச்சிட்டேன். அங்க ஒரு அண்ணன் இருக்காரே, அவர் யாரு?
எந்த அண்ணம்மா அது?
அதான் முடி பாக்குறதுக்கு காஞ்சனா பேக்கே டஃப் கொடுக்கற மாதிரி இருக்கே, அந்த அண்ணனை சொல்றேன்.
அப்படி யாரும் நம்ம வண்டியில இல்லையே.
உங்களை தான் சொல்றேனா?
நான் யாருன்னு தெரியலையா? நான் தான் சாய். சாய் உன்னை கட்டு போட்டு இருக்க அப்ப நான் அவுத்து விட்டேனே. சாய் சாய் ஞாபகம் இல்லையா?
நீங்க ஒரு வாட்டி சொன்னாலே புரிஞ்சுப்பண்ணா, ஏன் இத்தனை வாட்டி சொல்றீங்க? சஞ்சனா, நம்ம ஸ்டாப்பிங் வந்துடுச்சு, இறங்கிடலாமா? ஓகேம்மா, பாய்க்கா. பாய்ண்ணா. பாய் நபிஹா.
பாய்.
பாய். அம்மா அங்க பாருங்க, யாரோ அழுகுறாங்க. என்ன வெளியில ஏதோ யாரோ அழுகுற மாதிரி சத்தம் கேக்குது. அம்மா, இந்த அங்கிள் பீச்ல ஐஸ் வித்தாரே, அவர் தானே? ஆமா, இவருக்கு என்ன ப்ராப்ளம்? யாருன்னா போய் கேளுங்களேன்.
அண்ணா, உங்களுக்கு என்ன ஆச்சுன்னா?
ஒரு மூணு பசங்க வந்து என்னோட ஐஸ்கிரீம் திருடின்னு போயிட்டாங்க.
அச்சோ பாவம், நம்ம போலீஸ் கிட்ட போய் சொல்லலாமா?
இந்த மாதிரி கேஸ் எல்லாம் போலீஸ் ஹேண்டில்லாம் பண்ண மாட்டாங்க.
ஏன் ஹேண்டில் பண்ண மாட்டாங்க? நம்ம சஞ்சனாவை காப்பாத்துக்காக ஒரு போலீஸ் அங்கிள் ஹெல்ப் பண்ணாருல, அவர்கிட்ட போய் சொல்லுவோம். அவர் நம்மளுக்கு தெரிஞ்சவர் தானே.
ம், சூப்பர் ஐடியாக்கா.
அண்ணா, நீங்க ஃபீல் பண்ணாதீங்க என்ன.
கவி, பார்த்து ஜாக்கிரதையா எல்லாத்தையும் பண்ணணும், ஓகேவா? நீ நல்லது தான் பண்ற, அதனால அம்மா உன்னை ஏதோ சொல்ல மாட்டேன். ஆனா பார்த்து உன்னை பார்த்துக்கோ நீ, ஓகே? பசங்களா பார்த்து பத்திரம். ஆமா பசங்களா, இது ஒன்றும் விளையாட்டு இல்லை, ஓகேவா? பார்த்து பத்திரமா இருங்க. நானும் ஆன்ட்டியும் போய் வண்டியில் உட்காந்துட்டு இருக்கோம், ஓகே? Okay aunty. Sanju, நம்மளும் போய் வண்டியில் உட்காந்துடலாமா? ஓகே நபி, வா நம்மளும் போய் உட்காந்துடலாம். கவி அக்கா, நாங்களும் போறோம், எங்களுக்கு பயமா இருக்கு.
நீங்களும் போலாம்.
அக்கா, போலீஸ் அங்கிளுக்கு ஃபோன் பண்ணுங்க.
இதோ பண்றேன்.
ஹலோ அங்கிள், ஒரு ப்ராப்ளம், சீக்கிரமா இங்க வாங்க.
இதோ வந்துட்டேன். என்னம்மா, என்ன ப்ராப்ளம்?
அங்கிள் நல்லா இருக்கீங்களா? என்ன யாருன்னு தெரியுதா?
சஞ்சனானே நீ?
ஹம், எங்கேயோ தீர வாசம் அடிக்குது.
அங்கிள் என்ன? இதான் அங்கிள் நடந்தது.
இதெல்லாம் அங்கிளுக்கு சப்ப மேட்ரு, ஈஸியா கண்டுபிடிச்சிடுவாரு. அப்ப வாங்க ப்ராசஸ்ல இறங்குவோம்.
தம்பி, நீ எப்ப பார்த்த அவங்கள? எங்க பார்த்த? சார் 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 நான் பார்க் வழியா போயிட்டு இருக்கும் போது வந்து அவங்க ஐஸ் எல்லாம் புடிங்கின்னு போயிட்டாங்க. அதனால தம்பி, நான் உன் வயித்தை கண்டுபிடிச்சிடுறேன். சி, நான் ஐஸை கண்டுபிடிச்சிடுறேன் தம்பி, நீ வருத்தப்படாதே.
சரி வாங்க அந்த பார்க்குக்கு போலாம்.
டேய், யாரா நீ? ஏன்டா நீ ஐஸ்கிரீம் வண்டியை புடிங்க வந்த?
ஐயோ சாரிங்க சார், சாரிங்க சார், என் கூட வந்தவங்களாம் உங்களை பார்த்து ஓடிட்டாங்க. நாங்க ஐஸ்கிரீம் வண்டியை நீங்களே வச்சுக்கோங்க சார்.
தெரியுதுல, அப்புறம் எதுக்குடா இந்த மாதிரி வேலை எல்லாம் செய்றீங்க? ஒழுங்கா படிக்கிற வேலையை பாருங்கடா, போங்கடா.
சாரிங்க சார்.
சரி சரி, போயிட்டு வா. திருப்பி இந்த வேலை பண்ணன்னு தெரிஞ்சது அவ்வளவுதான் நீ. Thank you குட்டீஸ் and thank you sir.
It's okay uncle.
It's okay uncle.
Uncle நீங்க தேங்க்ஸ்லாம் சொல்ல வேணாம். அதுக்கு பதிலாக அந்த பெரிய ஐஸ் தரீங்களா? நான் காலையில வாங்கினே அந்த ஐஸு. தாராளமா எல்லாரும் வாங்கிக்கோங்க.
நாங்க பீச் போனப்போ பா எங்களுடைய பீச் வெக்கேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணிடுங்க. பீச் பார்ட் ஒன், அதுக்கப்புறம் சஞ்சனா பத்தியும் நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.